Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் உப்பை பயன்படுத்தி செய்யும் பரிகாரங்கள் பல மடங்கு பலன்களை தரும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்ற நாட்களில் செய்யும் வழிபாட்டினை விட வெள்ளிக்கிழமைகளில் செய்யும் வழிபாட்டிற்கு மகத்துவம் அதிகம். குறிப்பாக செல்வம் சார்ந்த பிரச்சனைகள், நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும், மங்கள காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது சிறப்பானதாகும். உப்பினை வைத்து செய்யும் பரிகாரங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதுடன் தெய்வீக சக்தியையும் ஈர்த்து நம்முடைய வீட்டில் தங்க வைக்கும். முக்கியமாக மகாலட்சுமி, அன்னபூரணி ஆகியோரின் அருளை பெறுவதற்கு உப்பு மற்றும் அரிசியை வைத்து பரிகாரம் செய்வதால் அவர்களின் அருட்கடாட்சம் நமக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். உப்பு என்பது மிக முக்கியமான மங்களகரமான பொருள் என்பது அனைவருக்கும் தெரியும். இது மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாகும். ஆன்மீகத்தில் எப்படி சுப காரியங்களின் போது லட்சுமி தேவியின் அருளை பெறுவதற்காக உப்பினை வைத்து வழிபடுகிறோமோ, அதேபோல் ஜோதிட சாஸ்திரப்படி பிரச்சனைகள் தீருவதற்காக பரிகாரம் செய்வதற்கும் பயன்படுத்தப்படும் மிக முக்கியமான பொருள் உப்புதான். உப்பிற்கு நல்ல விஷயங்களை ஈர்த்து தீய சக்திகளை விரட்டக்கூடிய தன்மை உண்டு. உப்பினை சில குறிப்பிட்ட முறைகளில் பயன்படுத்துவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் பலவிதமான நன்மைகளை பெற முடியும். வீட்டிற்கு உப்பு வாங்கும்போது அதை வெள்ளிக்கிழமைகளில் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாகும். அப்படி வாங்கும் உப்பினை சில குறிப்பிட்ட நேரத்தில் சில குறிப்பிட்ட முறைகளை பின்பற்றி வாங்குவதால் வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் தீரும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை உள்ளது. அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற நேரத்தில் உப்பினை வாங்கினால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிச்சயமாக நடக்கும். படித்துவிட்டு நல்ல வேலை கிடைக்கவில்லை, மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமை காலை 6 முதல் 7 மணிக்குள் யாருக்கு வேலை கிடைக்க வேண்டுமோ அவர்கள் கையால் கடையில் உப்பு வாங்க வேண்டும். அந்த உப்பினை வீட்டின் பூஜை அறையில் வைத்து பூ போட்டு அதற்கு தூப தீப ஆராதனை காட்டி ஓம் நமோ மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை 18 முறை சொல்லி பன்னீர் ரோஜா எடுத்து அந்த உப்பின் மீது போட வேண்டும். இந்த பரிகாரத்தை 5 வாரங்கள் செய்ய வேண்டும். கண் திருஷ்டியால் வீட்டில் செல்வம் சேரவில்லை என்று நினைப்பவர்கள், பணம் கரைந்து கொண்டே போகிறது என்று நினைப்பவர்கள் வீட்டின் தலைவர் கையால் வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் 8 மணி வரையிலான நேரத்தில் உப்பு வாங்கி கொண்டு நேராக வீட்டிற்கு அருகில் இருக்கும் விநாயகர் கோயிலுக்கு சென்று அவரது காலடியில் வைத்துவிட்டு கோவிலை சுற்றி வர முடிந்தால் விநாயகரை 5 முறை வலம் வர வேண்டும். ஓம் நமோ விநாயகா நமக என்ற மந்திரத்தை 5 முறை சொல்லியபடி சுற்றி வர வேண்டும். கோவிலை சுற்றி வர வழியில்லை என்றால் நின்ற இடத்தில் உங்களையே 5 முறை நீங்கள் சுற்றலாம். பிறகு வழியில் எங்கும் செல்லாமல் யாருடனும் பேசாமல் அந்த உப்பினை நேராக எடுத்து சென்று வீட்டின் சமையல் அறையில் வைக்க வேண்டும். வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒரு நோய் இருந்து பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறதென்றால், மருத்துவ செலவு அதிகரிக்கிறது என்றால், வீட்டில் இருக்கும் குடும்பத் தலைவி வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரையிலான நேரத்தில் உப்பு வாங்க வேண்டும். பிறகு நேராக அந்த உப்பினை பெருமாள் கோவிலுக்கு எடுத்து சென்று பெருமாளின் காலடியில் வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை 9 முறை சொல்லுங்கள். பிறகு அந்த உப்பினை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து வணங்கிவிட்டு தினமும் சமையலுக்கு பயன்படுத்தும் உப்புடன் கலந்து தினமும் சமைக்கும் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை 3 வாரங்கள் செய்ய வேண்டும். செல்வம் மளமளவென்று உயர ஒருவர் வெள்ளிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்த பின்பு நிறைவு செய்ய வேண்டும். முறையாக இப்பரிகாரத்தை செய்து முடிப்பவர்களுக்கு குறைவில்லாத செல்வம் கிடைக்கும். சுத்தமான கல் உப்பை ஒரு கண்ணாடி பவுல் அல்லது புதிய மண் குவளையில் நிறைத்து அதை பூஜை அறையில் முதல் வெள்ளிக்கிழமையில் வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை அல்லது குளிகை நேரத்தில் வைக்க சுப பலன்கள் கிடைக்கும். வழக்கமான பூஜைகளை செய்துவிட்டு 5 ரூபாய் நாணயம் ஒன்றை உப்பின் மீது வைக்க வேண்டும். ஒரு வாரம் அது அப்படியே இருக்க வேண்டும். அடுத்த வெள்ளிக்கிழமையில் அதே போல பூஜைகள் செய்யும் பொழுது இன்னொரு நாணயத்தை உப்பில் வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வாரமும், அதாவது 27 வாரங்கள் 27 நாணயங்களை உப்பில் போட்டுக்கொண்டே வர வேண்டும். கடைசி 27வது வெள்ளிக்கிழமையில் பூஜைகள் முடிந்த பின் உப்பில் போட்ட நாணயங்களை மட்டும் தனியாக எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி அருகில் இருக்கும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று உண்டியலில் சமர்ப்பிக்க வேண்டும். குவளையில் இருக்கும் உப்பை மட்டும் நீரில் விட்டுவிட வேண்டும். நீர்நிலைகள் அருகில் இல்லாதவர்கள் வீட்டில் இருக்கும் சிங்கில் போட்டு தண்ணீரை ஓடவிடுங்கள். தொடர்ந்து 27 வாரங்கள் மகாலட்சுமியை பூஜித்து குலதெய்வத்திற்கு நேர்ந்து கொண்டு இந்த உப்பு பரிகாரத்தை செய்து உப்பை நீரிலும் நாணயங்களை குலதெய்வ உண்டியலிலும் சேர்த்து வர செல்வமானது பெருகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.